கொஞ்சம் ஸ்கோரருக்கு இப்ப மதிக்காம கொஞ்சம் ஓரமா நில்லுங்க தயவு செய்து. வாகை சூடும் வேங்கைகள் ரைடர்.
தஞ்சை மாவட்டம் பேராவூரணி வட்டம் நாச்சியார் நலசங்கம் நடத்தும் மாநில அளவிலான இரண்டாம் ஆண்டு பெண்களுக்கான மாபெரும் கபடி போட்டி தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போட்டி. கலாசிமெண்ட் மதுரை அணியினரும் வாகை சூடும் வேங்கைகள் தஞ்சை அணியினரும். இதற்கு அடுத்த போட்டியாக போல் T Kattakudi sports club A பிரிவினரும் தொன்றாம்பட்டு அணியினரும் மோத உள்ளனர்.
ஆஹா, வாகை சூடும் வேங்கைகள், அற்புதமான ஒரு கேட்ச்.
அடுத்ததாக ஆட உள்ள அணி கட்டக்குடி ஸ்போர்ட்ஸ் கிளப் ஏ பிரிவினரும் தொன்றாம்பட்டு அணியினரும் மோத உள்ளனர். அடுத்த அணியாக தங்களது அழைப்பை ஏற்று வருகை தந்துள்ள அருமை மாமா மூர்த்தி மாமா அவர்களை மன்றத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். தங்களது அழைப்பை ஏற்று வருகை தந்துள்ள தனது அருமை மாமா மூர்த்தி அவர்களை நாச்சியார் நலசங்கத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
நேற்று வீடு சென்று தூங்கி முடிச்சு இன்னைக்கு மத்தியானம் வந்திருக்க மாப்பிள்ளை யோகேஷ் அவர்களை, அபிசாந்த் அவர்களை முன்னாடி வாங்க. பன்னெண்டு மணிக்கு வெளியே வருக வருக என்று வரவேற்கின்றோம். எங்களின் ஆட்ட நாயகன் மடாத்திக்காடு பிரபு அவர்களை வரவேற்கின்றோம்.
Raider out. Point Madurai.
அடுத்ததாக ஆட உள்ள அணியினர் கட்டக்குடி ஸ்போர்ட்ஸ் கிளப் ஏ பிரிவினரும் தொன்றாம்பட்டு அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தங்களது அழைப்பை ஏற்று வருகை தந்துள்ள பழைய நகரத்தை சேர்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் மம்முதன் அவர்களை மன்றத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
First time out.
இரண்டு அணியினரும் சம புள்ளிகளுடன் பலமான புள்ளிகளுடன் விளையாடி கொண்டிருக்கின்றனர்.
Thanjai.
கலாசிமின் மதுரை அணியினரும் வாகை சூடும் வேங்கை தஞ்சை அணியினரும் சம புள்ளிகளுடன் சம பலத்துடன் மோதி கொண்டிருக்கின்றனர்.
Nice tackle. Point Madurai. One point. Raider out.
Pandya நாடா சோழ நாடா கடுமையான போட்டி. பேராவூரணியை சேர்ந்த சுரா விக்கி அவர்களை நாச்சியார் நலசங்கத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். பேராவூரணியை சேர்ந்த சுரா விக்கி அவர்களை நாச்சியார் நலசங்கத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
ஆட்ட நாயகன் பிரபு அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
சோழ நாடா பாண்டிய நாடா கடுமையான போட்டி. தஞ்சையா மதுரையா? நாச்சியார் நலசங்கம் நடத்தும் இரண்டாம் ஆண்டு மாபெரும் பெண்களுக்கான கபடி போட்டி தற்போது விளையாடி கொண்டிருக்கும் அணி மதுரையா தஞ்சையா? வாகை சூடும் வேங்கை தஞ்சை அணியினரும் கலாசிமின் மதுரை அணியினரும் சமபலத்துடன் விளையாடி கொண்டிருக்கின்றனர்.
அடுத்த சுற்றில் ஆட வேண்டிய காத்தக்குடி ஸ்போர்ட்ஸ் கிளப் ஏ அணியினரும் தொண்டாம்பட்டு அணியினரும் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளவும். Nine point two points Vagai Soodu Vengai Thanjai.
மீண்டும் வெற்றி புள்ளிகளுடன் தஞ்சை.
வாகை சூடு வேங்கை ஐந்து, மதுரை மூன்று. கலாசினிக்ஸ் மதுரை மூன்று, வாகை சூடு வேங்கை ஐந்து. இரண்டு புள்ளிகள் முன்னிலையில் தஞ்சை.
மதுரை மூன்று புள்ளிகளுடன் தஞ்சை ஐந்து புள்ளிகளுடன் விளையாடி கொண்டிருக்கின்றன. சோழ மண்டலமா பாண்டிய நாடா? சிறப்பான சம பலத்துடன் விளையாடி கொண்டிருக்கும் இரு அணிகள்.
First time out Madurai.
கலாசிமின் அணியினர் மூன்று புள்ளிகளுடன் தஞ்சை ஐந்து புள்ளிகளுடன் விளையாடி கொண்டிருக்கின்றன. வாகை சூடும் வேங்கைகள் அணியினர் ஐந்து புள்ளிகளுடன் கலாசிமின் மதுரை அணியினர் மூன்று புள்ளிகளுடன் விளையாடி கொண்டிருக்கின்றன. தங்களுக்கு சீரும் சிறப்புமாக நடுவர் பணி செய்து கொண்டிருக்கும் நடுவர் அவர்களுக்கு நாச்சியார் நல சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். லைன் நம்பர் பணியை செய்து கொண்டிருக்கும் சுகுந்தன் விக்கி அவர்களுக்கு.
Third right Madurai. Madurai Mallika, Manachanallur Ponniya.
மதுரையா தஞ்சையா? கடுமையான போட்டி. ஐந்து புள்ளிகள்.
தஞ்சை மாவட்டம் பேராவூரணி வட்டம் நாச்சியார் நலசங்கம் நடத்தும் மாநில அளவிலான இரண்டாம் ஆண்டு மாபெரும் பெண்களுக்கான கபடி போட்டி தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போட்டியில் மதுரையா தஞ்சையா?
Point Madurai. One point. Bonus. Vaagai Soodu Vengai. One point Madurai. Two time out over. Madurai. Kala Cements Madurai ஏழு வெற்றி புள்ளிகளையும் வாகை சூடு வேங்கை ஆறு வெற்றி புள்ளிகளை படித்து பிற்பகுதி ஆட்டம் தொடர்கிறது.
கலாசிமின் அணியினர் ஏழு புள்ளிகளுடன்
ஒரே ஒரு புள்ளி, ஒரு புள்ளி முன்னிலையில் மதுரை.
வாகை சூடும் வேங்கை அணியினர் ஆறு புள்ளிகளுடன் விளையாடி கொண்டிருக்கின்றன. ஆகா, சிறப்பான ஒரு ஆட்டம்.
Nice tackle Madurai number one jersey number one nice tackle.
Madurai தஞ்சையா மதுரையா?